சந்திரனை நோக்கிய மனித பயணம் என்பது விஞ்ஞானத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சாதனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நியூயார்க் நகரம் முதல் உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு சிறிய கருப்பு வெள்ளை டிவி திரையிலே நீலக்கோளின் மீது நடந்த மனிதனை பார்த்ததும் அது ஒரு கோடிக்கணக்கான கனவுகளுக்கு ஒரு தீர்வாக இருந்தது. நாசா நடத்தி முடிந்த அப்பல்லோ திட்டத்தின் ஒரு பகுதியான அப்பல்லோ லெவன் நீல் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் பஸ் ஆல்ட்ரின் ஆகியோரை முதன் முதலாக சந்திரனின் மேற்பரப்பிலே இறக்கியது. ஆனால் அதற்கு பிறகு பல ஆண்டுகள் கடந்தோடியும் கூட சந்திரனுக்கு மனிதர்கள் மீண்டும் செல்லவே இல்லை. ஆனால் அதற்கான ஒரு முக்கிய முயற்சியாகத்தான் நாசாவின் ஆர்ட்டெமிஸ் திட்டம் இருக்கிறது. அப்பல்லோ திட்டத்தின் சகோதரி திட்டமாக கருதப்படும் ஆர்ட்டெமிஸ் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் மனிதர்களை மீண்டும் சந்திரனுக்கு அனுப்பும் மிகப்பெரிய முயற்சி. ஆனால் இந்த முறை ஆண்கள் மட்டுமல்ல, முதல் முறையாக ஒரு பெண்ணும் அதை போல ஆப்பிரிக்க அமெரிக்க நபராக கருதப்படக்கூடிய ஒரு கருப்பினத்தை சார்ந்தவரும் சந்திரனுக்கு மேலே நடக்க இருக்கிறார். ஆனாலும் கூட இது ஒரு பயணம் மட்டுமல்ல, மனித இனத்தின் ஒரு புதிய ஒளிப்பாய்ச்சலாகவே மாறப்போகிறது. ஆர்ட்டெமிஸ் திட்டம் மூன்று முக்கிய கட்டங்களை கொண்டது. ஆர்ட்டெமிஸ் ஒன், ஆர்ட்டெமிஸ் டூ மற்றும் ஆர்ட்டெமிஸ் த்ரீ. இதில் ஒவ்வொரு கட்டமும் அவ்வப்போது நுட்பம், தொழில்நுட்பம் மற்றும் மனித உளவியலை பரிசோதிக்கின்றன. முதல் கட்டமான ஆர்ட்டெமிஸ் ஒன் ஏற்கனவே வெற்றிகரமாக நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பரில் நாசா தனது புதிய ஸ்பேஸ் லான்ச் சிஸ்டம் என்ற மிக வலிமையான ராக்கெட்டில் ஆரியன் விண்கலத்தை அனுப்பியது. இதில் மனிதர்கள் இல்லை என்றாலும் செயற்கைக்கோள்கள், சென்சார்கள் மற்றும் மனிதர்களுக்கு பதிலாக இருக்கக்கூடிய பைலட் டம்மிஸ் ஆகியவை இருந்தன. இந்த விமானம் சந்திரனை பத்து நாட்களுக்கு மேல் சுற்றி பின்பு பூமிக்கு திரும்பி ஒரு நல்ல ஸ்பிளாஷ் டவுன் முடிவோடு பசிபிக் பெருங்கடலிலே தண்ணீரிலே இறங்கியது. இப்போது ஆர்ட்டெமிஸ் டூ என்ற அடுத்த கட்டம் மிகவும் எதிர்பார்க்கப்படக்கூடிய நிகழ்வு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த வருடத்தில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதில் நான்கு பயணிகள் இருக்க போகிறார்கள். நாசாவின் இரண்டு வீரர்கள், கனடாவின் ஒரு வீரர் மற்றும் ஒரு வெளிநாட்டு பிரதிநிதி. அவர்கள் சந்திரனை சுற்றி வந்து திரும்பும் ஒரு ஃப்ளைபை பயணத்தை செய்ய இருக்கிறார்கள். இது மனிதர்களுடன் விண்வெளிக்கு சென்று நுட்பங்களை சோதிக்கும் ஒரு வகையான முயற்சி. அதற்கு பின்புதான் ஆர்ட்டெமிஸ் த்ரீ.
இதுதான் இப்போதைய உலகம் முழுவதும் கவனிக்கின்ற மிகப்பெரிய நிகழ்வு. இதுதான் நம்மை மீண்டும் சந்திரனின் மேற்பரப்பில் கொண்டு செல்லும் பயணம். இந்த பயணத்தில் நாசா ஒரு பெண்ணையும் ஆப்பிரிக்க அமெரிக்க நபரையும் சந்திரனில் நடக்கச் செய்யும். இது ஒருபோதும் நடக்காத ஒன்று. இதற்கு நாசா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோடு இணைந்து ஹியூமன் லேண்டிங் சிஸ்டம் என்ற தனி விமானத்தை உருவாக்கி வருகிறது. இது ஸ்பேஸ் எக்ஸின் ஸ்டார்ஷிப் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டது. அதாவது ஆர்ட்டெமிஸ் த்ரீ திட்டத்திலே ஆரியன் விண்கலம் சந்திர சுற்றுப்பாதையில் இருந்து ஸ்டார்ஷிப் ஹியூமன் லேண்டர் தளத்தில் பயணிகளை மாற்றும். பின்பு அந்த ஸ்டார்ஷிப் சந்திரனின் மேற்பரப்பில் பயணிகளை இறக்கும். இந்த முழு திட்டத்தின் தொழில்நுட்ப அடிப்படையும் கூட மிகவும் வலிமையானது. எஸ் எல் எஸ் ராக்கெட் இதுவரைக்கும் மனிதர்களை கொண்டு சென்ற சக்தி வாய்ந்த ராக்கெட்டுகளில் மிக வலிமையான ஒன்று. எட்டு புள்ளி எட்டு மில்லியன் பவுண்ட் உந்துதல் சக்தியோடு இது அப்பல்லோ திட்டத்தில் இருந்த சாட்டன்ஸ் ஃபைவை விட கூடுதல் சக்தியையும் கொண்டிருக்கிறது. அதை போல ஓரியன் விண்கலமும் கூட மேம்பட்ட தொழில்நுட்பத்தோடு ஆர்ட்டெமிஸ் பயணிகளுக்கு ஒரு பாதுகாப்பான இடமாகவும் இருக்கும். ஆக ஆர்ட்டெமிஸ் திட்டம் என்பது பூமிக்கு அப்பால் மனித வாழ்வு சாத்தியமா என்பதை மதிப்பீடு செய்யக்கூடிய ஒரு புது முயற்சி. நாசா மற்றும் அதன் பன்னாட்டு கூட்டாளிகளான கனடா, ஐரோப்பிய ஒன்றியம், ஜப்பான் போன்றவை சந்திரனின் தெற்கு துருவத்தில் நிலையான ஒரு நிலைமையை உருவாக்க நினைக்கிறார்கள். அங்கு ஆர்ட்டெமிஸ் பேஸ் கேம்ப் என்று அழைக்கப்படும் ஒரு புது முகாம் அமைக்கப்படவும் இருக்கிறது. இது எதிர்காலத்தில் சந்திரனில் நீண்ட காலமாக மனிதர் வசிக்க வைக்கக்கூடிய ஒரு ஆரம்ப புள்ளி. அதை போல கேட்வே என்ற ஒரு விண்வெளி நிலையம் சந்திரனுடைய சுற்றுப்பாதையில் அமைக்கப்படும். இது ஒரு மூன்றாம் நிலை மையம் போன்றும் செயல்படும். பூமி, கேட்வே, சந்திரன் என்ற முறையில் பயணிகள் பயணிக்கவும் முடியும். இதற்கு பின்பு மார்ஸ் எனப்படும் செவ்வாயை நோக்கி பயணிக்கவும் இது வழிகாட்டும். இப்படி சந்திரனில் மீண்டும் மனிதனை கொண்டு செல்லும் ஆர்ட்டெமிஸ் திட்டம் ஒரு புதிய ஸ்பேஸ் எக்கானமியையும் உருவாக்க இருக்கிறது. சந்திரனில் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய ஹீலியம் த்ரீ போன்ற நுண்ணுயிர் எரிபொருட்கள், நீர் மற்றும் நிலப்பரப்பு வசதிகள் எல்லாம் எதிர்கால தொழில்துறைகளுக்கு பெரும் வாய்ப்புகளாக இருக்கலாம். அதனால்தான் அமெரிக்கா மட்டுமல்லாமல் சீனா, ரஷ்யா, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகிய நாடுகளும் சந்திரனில் தங்கள் பங்கை பிடிப்பதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். இப்படி ஒரு பன்முக நோக்கோடு இயங்கும் ஆர்ட்டெமிஸ் திட்டம் மனிதனை சந்திரனில் இறக்குவது என்ற குறிக்கோளை தாண்டியது. இது நமது எதிர்காலத்தை உருவாக்கும் ஒரு மாபெரும் முயற்சியாகவும் இருக்கிறது. இன்று ஒரு சிறிய புள்ளியாக இருக்கின்ற இந்த திட்டம் நாளை ஒரு புதிய நாகரிக வளர்ச்சி படியாகவும் மாறலாம். ஆக நாசா வழிகாட்டக்கூடிய ஆர்ட்டெமிஸ் திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்பது சந்திரனை வெறுமனே சென்றுவிட்டு திரும்பும் பயணமாக இல்லாமல் ஒரு நீண்டகால மனித வாழ்விற்கு ஏற்ற சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு முயற்சியாகவும் இருக்கிறது. இந்த நோக்கத்தை அடைவதற்காக சந்திரனுடைய தெற்கு துருவம் குறிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் அங்கு நிரந்தரமான நிழல் பகுதிகள் இருக்கின்றன. இன்னும் வெறும் கற்கள் மட்டுமல்லாமல் வாட்டர் ஐஸ் என்று அழைக்கப்படும் நீர் இருப்பதற்கான சாத்தியமும் உள்ள பகுதியும் அதுதான். அந்த நீரை ஹெச் டூ ஓ என்று மட்டும் பார்க்காமல் அதன் மூலம் ஆக்சிஜன், ஹைட்ரஜன் ஆகியவற்றை பிரித்து குடிநீர், சுவாசிக்கக்கூடிய காற்று மற்றும் நிலவின் மேற்பரப்பில் ராக்கெட் எரிபொருள் தயாரிப்பது ஆகிய சிந்தனைகளும் இருக்கின்றன. இதுதான் சந்திரனை ஒரு இணைய நிலையமாக மாற்றும் கனவின் ஆரம்பம். இந்த கனவில் முக்கிய பங்காற்றக்கூடிய ஒன்று கேட்வே. இது ஒரு சிறிய ஆனால் நுட்பமான விண்வெளி நிலையம். இது சந்திரனுடைய சுற்றுப்பாதையில் நிலையாக சுழலும். இது ஷட்டில்களை போல இயங்கக்கூடியது. அதாவது பூமியில் இருந்து அந்த நிலையம் வரை பயணிகளை அனுப்பி அங்கே இருந்து சந்திரனுக்கு மேல் இறக்க முடியும். இந்த விண்வெளி நிலையம் சந்திரனுக்கும் அதற்கு அப்பால் செல்லும் பல்லாயிரம் மைல்கள் தொலைவில் இருக்கக்கூடிய செவ்வாய் திட்டங்களுக்கும் ஒரு டிரான்ஸ்பர் ஹப்பாகவும் அமையும். இதனால் பூமியின் ஈர்ப்பு சக்தியை கடந்து செவ்வாய் போன்ற கோள்களுக்கு பயணம் செய்வதும் எளிமையாகும். அதே நேரத்தில் இந்த திட்டம் மிகுந்த பொருளாதார செலவையும் உள்ளடக்கியது. ஒரு ஆர்ட்டெமிஸ் பயணத்தின் மதிப்பு நான்கு பில்லியன் டாலர் வரை இருக்கக்கூடும் என்று நாசா அறிவிக்கின்றது. இதனால் அமெரிக்க அரசுக்கு உட்பட்ட அரசியல் மாற்றங்கள், சட்ட சிக்கல்கள் என அனைத்தும் இந்த திட்டத்தின் முன்னேற்றத்தை பாதிக்கக்கூடியவைதான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதவிக்கு வந்த அரசாங்கம் இதனை ஆதரித்தாலும் எதிர்கால அரசாங்கங்கள் இதனை தொடர வைக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஆர்ட்டெமிஸ் திட்டத்திலே தனியார் நிறுவனங்களின் பங்கும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இது முந்தைய அப்பல்லோ திட்டத்திலிருந்து மாறுபடக்கூடிய ஒரு முக்கிய அம்சம். SpaceX, Blue Origin, Lockheed Martin, Boeing, Northrop Grumman போன்ற பல தனியார் நிறுவனங்கள் இதில் நுழைந்து தொழில்நுட்பம், உற்பத்தி, விமானத்தளங்கள் போன்றவற்றில் பெரும் பங்காற்றுகிறார்கள். இதுவே ஒரு புதிய மெய்யியல் துறை புரட்சி என்றால் மிகையாகாது. அரசும் தனியாரும் இணைந்து ஒரு ஆளில்லா பயணத்தையும் அதற்கு பிறகு மனிதர்களுடன் கூடிய சந்திர பயணத்தையும் செயல்படுத்துவதால் வேகமும் அதிகரித்திருக்கிறது, திறனும் வளர்கிறது. அதே நேரத்தில் பாதுகாப்பும் உயர்ந்திருக்கிறது. ஆனால் சில விமர்சனங்களும் எழத்தான் செய்கின்றன. நாம் சந்திரனுக்கு ஏற்கனவே சென்று விட்டோம், ஏன் மீண்டும் செல்கிறோம் என்ற கேள்வி பொதுவாகவே எழுகிறது. இதற்கு நாசாவினுடைய பதில் என்னவென்றால், முந்தைய பயணம் ஒரு தொடக்கம் மட்டுமே, ஆனால் இப்போது நாம் வசிப்பதற்கும் வாழ்வதற்கும் தயாராகி கொண்டிருக்கிறோம். அதை போல ஆர்ட்டெமிஸ் த்ரீ திட்டத்தின் முக்கியமான அம்சம் சந்திரனுக்கு மேல் செயல்பட அதிக வசதியாக புதிய தொழில்நுட்பங்கள், இலகுவான ஆடைகள் மற்றும் அதிக அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் லைஃப் சப்போர்ட் சிஸ்டம் கொண்ட மிஷின்கள் ஆகியவையும் பயன்படுத்தப்படுகின்றன. இதில் எக்ஸ்எம்ஓ போன்ற புதிய மாடல் ஸ்பேஸ் சூட்டும் பயன்படுத்தப்படும். இது மிக இலகுவாகவும் அதிக நெகிழ்வுத்தன்மையுடன் செயல்படக்கூடியதாகவும் இருக்கிறது. இதுவே சந்திரனில் கட்டட வேலைகளுக்கும் ஆய்வுகளுக்கும் மிகவும் ஏற்றது. அதே போல சந்திர மேற்பரப்பில் உள்ள பாறைகள் மற்றும் மணல் மாதிரிகள் ஆய்வுக்கு எடுக்கப்படும். இது கடந்த அப்பல்லோ பயணங்களை போன்றது என்றாலும் தற்போது நுண்ணுயிர் மூலக்கூறு அடிப்படையிலான ஆய்வுகள், கிராவிட்டி அளவைகள் மற்றும் வளங்கள் பற்றிய தரவுகள் மிக விரிவாக சேகரிக்கப்பட இருக்கின்றன. இதில் ஃபியூச்சர் மூன் மைனிங் மற்றும் வாழ்நிலை ஆய்வுகளுக்கு உதவக்கூடிய ஏஐ அடிப்படையிலான ரோபோட்டுகள் மற்றும் டேட்டா அனாலிட்டிக்ஸ் சாதனங்களும் பயன்படுத்தப்பட இருக்கின்றன. இந்த ஆர்டெமிஸ் பயணங்கள் மூலம் பல்வேறு கல்வித்துறைகள், தொழில்நுட்பம் சார்ந்த துறைகள் மற்றும் இளைஞர்களுக்கு விண்வெளி ஆர்வத்தை ஊட்டும் வாய்ப்பும் இருக்கிறது. குறிப்பாக பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் மற்றும் மேம்பட்ட ஆராய்ச்சி மையங்களுக்கு இந்த திட்டம் ஆராய்ச்சி தளங்களையும் வழங்கும். இப்படி பார்த்தால் ஆர்டெமிஸ் என்பது வெறும் விண்வெளி பயணம் அல்ல, இது ஒரு நாகரீக வளர்ச்சி திட்டம். அதே நேரத்தில் நாசா இந்த ஆர்டெமிஸ் திட்டத்தின் கீழ் ஆர்டெமிஸ் அகார்ட்ஸ் எனப்படும் ஒரு சர்வதேச ஒப்பந்தத்தையும் வெளியிட்டது. இதில் விண்வெளி பயணத்திற்கான நெறிமுறைகள், பாதுகாப்பு சட்டங்கள், விவாதங்கள் மற்றும் சமநிலை ஆகியவையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இதனை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். India, Japan, Australia, France, U K, Saudi Arabia போன்ற நாடுகள் இதில் உறுப்பினர்களாகவும் இணைந்திருக்கிறார்கள். இது ஒரு புதிய விண்வெளி ஒழுங்குமுறை அமைப்பினுடைய துவக்கம். ஆக மொத்தத்தில் நம்முடைய சந்திரனின் மீது மீண்டும் மனிதர்கள் நடக்கக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. நாம் அந்த நாளை எதிர்பார்த்து நம்முடைய தொலைதூர கனவுகளுக்கு அருகே சென்று கொண்டிருக்கிறோம். ஆர்டெமிஸ் என்பது ஒரு புதிய மனித பயணத்தின் துவக்கம். சந்திரனை அடையும் மின்னல் வேகமுடைய கனவு நம்மை நாளை செவ்வாயை நோக்கி அழைக்கும் பயணத்தினுடைய அடித்தளமாகவும் இது இருக்க போகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.